தற்பொழுது சவுதியில் நடக்கும் உச்சி மாநாட்டில் என்ன நடக்கின்றது? ஹமாஸை விட 100 மடங்கு தொல்லை கொடுக்கும் அந்த அமைப்பு. 2 இஸ்ரேல் கப்பல்கள் மீது தாக்குதல், பற்றி எரியும் நேரடி வீடியோ. ஹிஸ்புல்லாவின் மரண அடி. அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் ஹவுதிக்கள். இன்றுடன் போர் தொடங்கி 206 நாட்கள் கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. முக்கியமாக அமெரிக்கா, இஸ்ரேல் இந்த சண்டையில் ஏன் கலந்து கொண்டோம் என்று நினைக்கும் அளவுக்கு அவமானங்களை அடைந்து வருகின்றது நாளுக்கு நாள். முக்கியமாக அதில் ஒரு அங்கமாகத்தான் உலக பொருளாதார உச்சி மாநாடு தற்பொழுது சவுதி அரேபியாவில் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாநாட்டில் 190 நாடுகள் பங்கு கொண்டுள்ளது. இதிலே இஸ்ரேல் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மாநாட்டில் அவர்கள் கலந்து கொள்ளாமல் இருப்பதற்கு பல்வேறு காரணங்கள் காணப்படுகின்றன. முக்கியமாக வல்லுநர்கள் தெரிவிக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையிலே இந்த பொருளாதாரம் தற்பொழுது உலக பொருளாதாரம் வீழ்ச்சி அடைவதற்கு முக்கிய காரணமாக இருப்பது இந்த இஸ்ரேல் தான். அதிலே முக்கியமாக ஹவுதிக்களுடைய தாக்குதல், செங்கடல் பகுதிகளிலே அவர்கள் மேற்கொள்ளுகின்ற இந்த தாக்குதல் காரணமாக உலக பொருளாதாரத்துக்கு பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்ற நிலையிலே இந்த அச்சுறுத்தலுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு கோர வேண்டியவர்கள் இந்த இஸ்ரேல் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த பொருளாதார மாநாட்டில் இவர்கள் எந்த முகத்தை கொண்டு இவர்கள் பங்கு கொள்வார்கள் என்ற அளவுக்கு அவர்களே வெக்கப்பட்டு இதில் கலந்து கொள்ளவில்லை என்பதுதான் முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து அந்த பொருளாதார மாநாட்டிலே ஒரு முக்கியமான ஒரு விடயம் நடைபெற்றிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய கைபொம்மை என்று வர்ணிக்கப்படுகின்ற மஹமூத் அப்பாஸ் அவர்தான் இந்த பலஸ்தீன் அத்தாரிட்டி, அதாவது அந்த பகுதியிலே ஒரு தன்னை ஜனாதிபதி என்று அவர் நினைத்து கொண்டிருக்கின்றார். அவ்வாறான ஒரு நபர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் இஸ்ரேலுக்கு சாதகமாக பல்வேறு விடயங்களை குறிப்பிட்டு வருகின்ற நபர். ஆனால் இந்த விடயம் ஒரு வித்தியாசமான ஒரு கருத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். அதனை நாங்கள் குறிப்பிட வேண்டும். ஏனென்றால் அந்த மாநாட்டில் நடக்கின்ற ஒரு விடயம் என்பதனால் தனிநாடாக பலஸ்தீன் அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு இருந்தால் இஸ்ரேலுடன் நாங்கள் நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அதன் பின்னால் எல்லை நிர்ணயம் தொடர்பான விடயங்கள் மட்டுமே பேசி தீர்மானிக்க வேண்டிய நிலை இருந்திருக்கும். ஆனால் தற்பொழுது அவ்வாறு அல்ல. அதற்கு மேலதிகமான இவ்வாறு பாரிய ஒரு பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்து விட்டது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இதனை ஒரு புறம் பேசிவிட்டு அடுத்த புறம் இஸ்ரேலுக்கு சார்பாக பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக முக்கியமான ஒரு விடயம், சவுதியில் தற்பொழுது இஸ்ரேலினுடைய விமானம் ஒன்று தரையிறக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலே இந்த விமானமானது சாதாரண விமானம் அல்ல, அது முக்கியமாக இஸ்ரேலினுடைய உளவு விமானம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. முக்கியமாக இந்த விமானமானது இது சவுதியில் இறக்கப்படுவது இரண்டாவது சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகின்றது. அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலுக்கு முன்னால் இவர்கள் சவுதியும் இஸ்ரேலும் எவ்வாறான ஒரு பொருளாதார உறவினை மேற்கொண்டிருந்தார்கள். இருவருக்கும் இடையிலான உறவு எவ்வாறு இருந்தது என்பது உலக நாடுகள் அனைத்துமே அறிந்த ஒரு விடயம். அந்த வகையிலே இவர்கள் தற்பொழுது அந்த தாக்குதலின் பின்னால் இவர்களுடைய உறவினை தொடர்ச்சியாக மேற்கொள்ள முடியாத ஒரு நிலைமை காணப்பட்டு கொண்டிருந்தது. இந்நிலையிலே தற்பொழுது இவர்கள் அங்கு சென்று இறங்கி இருக்கின்றார்கள். அங்கு இந்த ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படுமாக இருந்தால் உலக முஸ்லிம்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு அநீதியாக இது பார்க்கப்படும். ஏனென்றால் அவர்களை ஒப்பந்தம் கைச்சாத்திடுகின்ற பட்சத்திலே இஸ்ரேலை ஒரு தனி நாடாக இவர்கள் அங்கீகரித்து விடுவதற்கான பல சந்தர்ப்பங்கள் காணப்படும். அவ்வாறு செய்தார்களே ஆனால் இருந்தால் உலக முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட ஒரு பாரிய இழுக்கை செய்துவிட்டார்கள் சவுதி அரேபியா என்பது மறைக்க முடியாத ஒரு உண்மையாக காணப்படும். அடுத்ததாக சவுதி அரேபியா ஒரு விடயத்தை இடையிலே குறிப்பிட்டிருந்தார்கள். பலஸ்தீன் தனிநாடாக அங்கீகாரம் கிடைக்கும் வரையிலே இந்த ஒப்பந்தம் எதிலேயும் நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம் என குறிப்பிட்டிருந்த நிலையில்தான் இவர்கள் அங்கு சென்றிருக்கின்றார்கள். தற்பொழுது இஸ்ரேலினுடைய உறவு சவுதி அரேபியாவுடன் எவ்வாறு இருக்க போகிறது, அல்லது இவர்கள் தொடர்ச்சியாக சவுதி அரேபியா இஸ்ரேலுடன் தொடர்ச்சியாக உறவில் இருக்குமா என்ற ஒரு கேள்வி தற்பொழுது எழுந்திருக்கின்றன. அதனை தொடரும் நாட்களில் நாங்கள் பார்க்கலாம். அதனுடைய விடயங்கள் என்னவென்பது தொடர்பில் தொடர்ச்சியாக நாங்கள் அதனை தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். அடுத்து ஹிஸ்புல்லாக்கள் என்ன செய்கின்றார்கள் என்று பார்த்தால் இஸ்ரேலினுடைய மெரூன் கட்டளை தளத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். இந்த மெரூன் கட்டளை தளம் என்பது அப்பாவி பலஸ்தீன் மக்களுக்கு விமானம் மூலம் தாக்குதல் நடத்துவதற்கு பயன்படுத்துகின்ற ஓடுபாதைகள் அனைத்துமே அங்குதான் காணப்படுகின்றது. அதில் தான் கட்டளை தளமாக பயன்படுத்தப்படுகின்றது. இந்நிலையில்தான் அதனை குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். இது முதலாவதான தாக்குதல் அல்ல, இதற்கு முதலும் அங்கு தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். மெருல் கட்டளை தளம் என்பது ஒரு சிறிய பகுதி அல்ல, ஒரு பாரிய பரந்த பகுதி. அதிலே சிறு சிறு தாக்குதலை நடத்தி முக்கியமான பகுதிகளை அழித்து வருகின்றார்கள். அதிலே முக்கியமாக நேற்றைய தாக்குதலுக்கு 30 ஏவுகணைகளை பயன்படுத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து அல் அக்ஸா படையும் தாக்குதலை இஸ்ரேல் இராணுவ தளங்கள் மீது மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விடயம்தான், ஹவுதிக்கள் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்க வேண்டிய ஒரு விடயம். காரணம் என்னவென்றால் அமெரிக்கா தான் ஹவுதிக்களுக்கு எச்சரிக்கை விடுத்து வந்து கொண்டிருந்த நிலையிலே தற்பொழுது ஹவுதிக்கள் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுக்கின்ற அளவுக்கு இவர்களுடைய வீரியம் வளர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. முக்கியமாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று. இவ்வளவு காலமும் அவர்கள் இராணுவ தளங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தவில்லை. தற்பொழுது அதனை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதற்கு இவர்கள் தயாராகி இருக்கின்றார்கள். தற்பொழுது ஈராக்கில் இருக்கக்கூடிய அமைப்புகள் இதில் தாக்குதல், அதாவது அமெரிக்கா தளங்கள் மீது தாக்குதல் நடத்துகின்றார்கள், ஹமாஸ் தாக்குதல் நடத்துகின்றார்கள், இஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடத்துகின்றார்கள். இந்நிலையில் இவர்களும் இந்த தாக்குதலை மேற்கொண்டு வருவார்களாக இருந்தால் இந்த சிக்கல் நிலை பாரியோர் நிலைமைக்கு முகம் கொடுக்க வேண்டியிருக்கும், முக்கியமாக அமெரிக்கா என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் இவர்கள் குறிப்பிட்ட அனைத்து விடயத்தையுமே, அதாவது ஹவுதிக்கள் குறிப்பிட்ட அனைத்து விடயத்தையுமே சரியாக செய்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று கூட 2 இஸ்ரேல் கப்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி பற்றி எரியும் காணொலிகளும் வெளியாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604, www.amazoncollege.lk.